Thaiveedu, July 2025. மலையக இலக்கியம் தேடலும் திரட்டலும். எழுதி வாசிப்பவர் மூனா நித்யானந்தன். லண்டனில் 2022ஆம் ஆண்டில் மலையக இலக்கிய மாநாட்டினை நாங்கள் நடத்திய போது அந்த விழாவில் 35க்கும் மேற்பட்ட நூல்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் 200 நூல்களுக்கும் மேலாக மலையக நூல்கள் சஞ்சிகைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த நூல்கள் அனைத்தும் எனது சேகரத்தில் இருந்தவையாகும். இவ்வளவு நூல்கள் மலைநாட்டிலிருந்து வெளியாகியுள்ளனவா என்று பார்வையாளர்கள் வியந்து போனார்கள். வரலாற்றில் அனாமதேயர்களாக விடப்பட்ட மலையக மக்கள் இலங்கையிலும் உலக அரங்கிலும் அறியப்பட்டவர்களாக, வரலாற்றில் வாழ்பவர்களாக அடையாளப்படுத்திய மகிமை மலையக இலக்கியத்திற்குரியது என்று அந்த இலக்கிய மாநாட்டை வாழ்த்தி அனுப்பிய செய்தியில் அமரர் தெளிவத்தை ஜோசப் குறிப்பிட்டிருந்தார். மலையக இலக்கியத்திற்கு 200 ஆண்டு வாய்மொழி இலக்கிய மரபும் 150 ஆண்டு கால எழுத்திலக்கிய வரலாறு உண்டு. இன்று மலையக இலக்கியம் தனித்துவ இலக்கியமாக தன்னை அடையாளப்படுத்தியுள்ளது. கடந்த 7 தசாப்தங்களில் மலையக எழுத்தாளர்கள் பல்வேறு துறை சார்ந்த ஆக்கங்கள் மூலம் மலையக இலக்கியத்தை வளப்படுத்தியுள்ளனர். மலையக இலக்கிய நூல் தொகுதிக்கு வளம் சேர்த்துள்ளனர். நமது சமூகத்தின் 200 ஆண்டு கால வரலாற்றில் அனைத்து அம்சங்களையும் தேடி திரட்டி தொகுத்து எண்மியப்படுத்தி ஒரு வலையமைப்பில் கொண்டு சேர்க்கும் பணி நம் முன் உள்ளது. மலையக எழுத்துக்களின் மூலப்பிரதிகள் தேடப்பட்டு மறுபிரசுரம் செய்யும் முனைப்பு இன்று வேகம் பெற்றுள்ளது. அமரர் சாரல் நாடன் சி.வி. வேலுப்பிள்ளை அவர்களின் வாழ்வற்ற வாழ்வு என்ற நாவலை தேடி மறுசுரம் செய்தமை போற்றுதலுக்குரிய பெரும் பணியாகும். அவரது அயராத முயற்சி இல்லையானால் கிட்டத்தட்ட அந்த நாவலை நாம் இழந்தவர்களாக இருப்போம். கலாநிதி பே. சரவணகுமார் நரசிங்கரின் ஒற்றன் என்ற நாவலை தமிழகத்து நூலகங்களில் தேடி பெற்று அதனை மறுபிரசுரமாக தந்தமை பாராட்டக்கூடிய ஒன்றாகும். 1934ஆம் ஆண்டில் சி.வி. வேலுப்பிள்ளை அவர்கள் வெளியிட்ட விஸ்மாஜினி என்ற ஆங்கில கவிதை நாடகத்தை 90 ஆண்டுகள் கழிந்த நிலையில் அதனை தமிழில் மொழிபெயர்த்து மூல நூலுடன் வெளியிட்டேன். அவரது வேறு நூல்களையும் பதிப்பித்துள்ளேன். நமது இலக்கியத்தின் மூலவரான சி.வி. நூல்களே இன்னும் முழுமையாக திரட்டி தொகுக்கப்படவில்லை. மலையக இலக்கியத்தினை ஆவணப்படுத்தும் நீண்ட பயணத்தில் நாம் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. மலையகம் குறித்த நூல் விவர பட்டியலை சோ. சந்திரசேகருடன் இணைந்து சி. ரமேஷ் வெளியிட்டிருப்பது நல்லதொரு திசை காட்டி செயலாகும். மலையகம் குறித்து ஆங்கிலத்தில் வெளியாகியுள்ள நூல்கள் அளவிறந்தன. வேறு எந்த இனக்குழுமத்தையும் விட மலையக மக்கள் அவரது வாழ்க்கை நிலைமைகள் பற்றிய ஆவணங்கள் வெவ்வேறு இடங்களில் குவிந்து கிடக்கின்றன. பிரிட்டிஷ் கால அறிக்கைகள், லண்டனுக்கு இலங்கையிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதங்கள், இலங்கை அரசின் அறிக்கைகள், ஆவணங்கள் என்பன அனைத்தும் ஒரு வலைத்தளத்தின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும்.
மலையக தொழிற்சங்க போராட்டங்கள் இன்னும் முறையாக ஆவணப்படுத்தப்படவில்லை. மலையக மக்களின் வாழ்வு சார்ந்த அனைத்து அம்சங்களையும் பதிவேற்ற வேண்டும். மலையகம் பற்றிய புகைப்படங்கள் பல நூல்களில், பல புகைப்பட தொகுப்புகளில் காண கிடைக்கின்றன. பதுளையைச் சேர்ந்த ஒரு பெரியாரிய சிந்தனையாளரின் பல புகைப்படங்கள் எனக்கு கிடைத்தன. அவரோடு அக்காலகட்டத்தில் சமூக தளங்களில் செயற்பட்ட பலருடன் சேர்ந்து எடுத்த புகைப்படங்களும் இருந்தன. அவரோடு அப்புகைப்படங்களில் இருப்பவர்கள் யார் என்று அவரிடம் கேட்டு எழுதி அனுப்புமாறு அவரது துணைவியாருக்கும் மகளுக்கும் எழுதி கேட்டிருந்தேன். இருவருமே நன்கு கற்றவர்கள். இது ஓராண்டுக்கு முன் நடந்தது. தற்போது நான் இலங்கை வந்த போது அவரை சந்தித்து அப்பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்று அவர்களை அணுகிய போதுதான் எனக்கு அந்த செய்தி சொல்லப்பட்டது. ஆம், அவர் முற்றாக நினைவிழந்து விட்டார். இப்போது அவருடன் அந்த புகைப்படத்தில் இருப்பவர்கள் யார் என்று சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன் நான் சென்னை சென்றிருந்த போது கள்ளத்தோணி என்ற நாடகத்தை 50களில் எழுதிய MA Abbas சென்னையில் இருக்கிறார் என்று இளம்பிறை MA Rahman தெரிவித்த போது நான் மகிழ்ச்சியில் மிதந்தேன் என்றே கூற வேண்டும். 40-50களில் மலையக இலக்கிய சூழலை சொல்லக்கூடிய பேராளுமையை சந்திப்பது என்பது அபூர்வமானது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆனால் என்னுடைய அந்த மகிழ்ச்சி அப்பாஸ் அவர்களை சந்தித்த போது பெரும் துயராக மாறிற்று. அந்த மனிதர் முற்றாக நினைவிழந்திருந்தார். அவரது துணைவியார் கவலையோடு நின்று கொண்டிருந்தார். NS Krishnan அவர்களை கொழும்பிற்கு அழைத்து தனது நாடக நூலை வெளியிட்டு வைத்த புகைப்படம் சுவரில் மாட்டப்பட்டிருந்ததை பார்த்தேன். அரிய புகைப்படம். மலையகம் குறித்து இலங்கை நாளிதழ்களிலும் வார இதழ்களிலும் வெளியாகிய கட்டுரைகள், செய்திகள் அனைத்தும் சேகரிக்கப்பட வேண்டும். மலையகத்தில் நடைபெற்ற கலை விழாக்கள், கூட்டங்கள் பற்றிய அழைப்பிதழ்கள் என்பன சேகரிக்கப்பட வேண்டும். மலையக பாடசாலைகள் அனைத்தையும் பற்றிய வரலாறு பேணப்பட வேண்டும். மலையகத்தின் அனைத்து ஆலயங்களின் வரலாறு எழுதி வைக்கப்பட வேண்டும். தனியார் சேகரிப்பில் உள்ள பழைய புகைப்படங்கள் திரட்டப்பட வேண்டும். மலையகத்தின் அனைத்து தொழிற்சங்கங்களையும் சேர்ந்த தொழிற்சங்கவாதிகள் அனைவரதும் விவரங்கள் சேகரிக்கப்பட வேண்டும். தாயகம் திரும்பிய மலையக தமிழர்களின் வாழ்நிலை பற்றிய தரவுகளும் நமக்கு அவசியமானவையே. ஒரு பெருங்குழுவாக இணைந்து செயற்பட்டாலே இந்த பெரும் பணி சாத்தியமாகும். நன்றி.